Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். சாதாரண மனிதனாக பிறந்து ஒரு யோகியைப் போல வாழ்ந்து பின் தெய்வமாகி இன்றைக்கும் தம்மை நாடிவரும் பக்தர்களின் துன்பத்தை போக்கி வரும் சித்த புருஷர் ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். இந்த மகான் வெறும் 28 ஆண்டுகள் மட்டுமே இந்த மண்ணில் வாழ்ந்திருந்தாலும் அவர் மகா சமாதி அடைந்து பல ஆண்டுகள் கடந்திருந்த பின்னரும் கூட தென் மாவட்டங்களில் வழிபடும் பிரதான கடவுள் இவரும் கூட. இதற்கு காரணம் அவரையே நாடிவரும் பக்தர்களின் குறை அனைத்தையும் போக்கி வருகிறார் என்பதால் தான். 1880இல் திருச்செந்தூர் அருகில் உள்ள மேல புதுக்குடியில் பிறந்தவர். நம்ம நாட்டுப்புற மருத்துவ பிரிவுகளில் பார்வை பார்த்தல் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. இந்த வைத்திய முறையை ஒரு குறிப்பிட்ட வம்சாவழிகளில் வந்தவர்கள் மட்டும் செய்வார்கள். தன் பார்வை மூலமாகவே மனநோய், விஷப்பூச்சிக்கடி, பாம்பு கடி, சரும நோய் போன்றவற்றில் இருந்து மக்களை காப்பாற்றும் சக்தி கொண்டவர்கள் இந்த வைத்தியர்கள். இப்படிப்பட்ட பரம்பரை வழித்தோன்றல் தான் அருணாச்சல சாமிகள். குழந்தை பருவம் முதலே அளவு கடந்த ஞானம், கல்வி, அறிவு ஆகியவற்றில் கூட சிறந்து விளங்கினாலும் கூட இவர் ஒரு தெய்வ பிறவி என மக்கள் அறிந்து கொள்ளவும் தன் பிறப்பின் நோக்கத்தை அவரே தெரிந்து கொள்ளவும் இயற்கை ஒரு விளையாட்டை நிறுத்துது. சாமிகளுக்கு ஒரு 8 வயது இருக்கும் பொழுது மிக பெரிய நோய் அவரை தாக்க பெற்றோர்கள் என்னென்ன மருந்து கொடுத்தும் அதை குணமாக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் குழந்தை உயிரோடு இருப்பதே சந்தேகம் எனும் நிலை உருவாக பெற்றோர்கள் மிகுந்த மனவருத்தம் அடைகிறார்கள். இந்த சூழ்நிலைகளில் ஒரு நாள் சாமிகள் பெற்றோரை அழைத்து எனக்கு எந்த மருந்தும் தேவை இல்லை, என் உடல் அதுவாகவே சரியாகிவிடும் என்று சொல்லி. அன்றிலிருந்து அவர் என்ன மருந்து எடுத்துக்கல. அவர் சொன்னதை விட உடல்நிலை மிக விரைவில் சரியாகி இயல்பு நிலைக்கு திரும்ப இந்த விஷயம் சுட்டுப்பற்று கிராமங்களுக்கும் பரவி இவர் சாதாரண குழந்தை இல்லை என்று அனைவரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதன் பின் சாமிகள் தன் வாழ்க்கையை மக்களின் நல்வாழ்வுக்காகவே அர்ப்பணித்துக் கொள்கிறார். முதல் விஷயமாக தனது வழி முன்னோடிகள் செய்து வந்த பார்வை வைத்தியத்தை தொடர்ந்து செய்து வந்தார். இதனால இந்த பகுதி மக்களிடம் அன்பும் பேர் ஆதரவும் பெற்று வந்தார். சாமிகள் இளம் வயதை அடைந்தபோது பெற்றோர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முற்பட்டனர். சாமிகள் ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேதிக்கு பின் நடைபெறும் நிகழ்வுகளை வைத்து தான் எனக்கு திருமணம் நடைபெறும், எனவே அதுவரைக்கும் பெண் பார்க்க வேண்டும் என சொல்ல பெற்றோர்களும் அதற்கு ஒப்பு கொண்டார்கள். அதே சமயம் சாமிகளின் அறிவாற்றல், ஆங்கில புலமை, கிராமங்களில் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பது, அதனால அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை மரியாதை கண்டு ஆங்கிலேயர்கள் ஏரல் பஞ்சாயத்துக்கு சேர்மன் ஆக நியமித்தது. சுவாமிகள் சேர்மனாக பொறுப்பேற்ற பிறகு மக்களுக்கு வைத்தியம் பார்ப்பதைத் தவிர பள்ளிக்கூடம், தெருவிளக்கு, வடிகால் வசதி, எல்லையை சுற்றி மரக்கன்று நடுவது என அந்த பகுதிக்கு பல வளர்ச்சி பணிகளை தன்னுடைய இறுதி நாட்கள் வரை செய்து வந்தார். இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் 8 வயதில் இயற்கை தனக்களித்த சில நினைவூட்டல்களின் பின் அடிக்கடி தனது மௌன விரதத்தில் இருப்பது, தியானத்தில் இருப்பது என தனது ஆன்மீக சாதனாக்கள தவறாமல் செய்து வந்தார்.
இதனாலேயே சேர்மன் அருணாச்சல சாமிகளை மக்கள் ஒரு சித்தராக பார்த்தார்கள். ஒரு நாள் சாமிகள் தனது தம்பியை அழைத்து, காலம் கனிந்து விட்டது, நான் சிவனடி செல்லும் நாள் வந்து விட்டது. வருகின்ற ஆடி அமாவாசை அன்று தான் இந்த மண்ணுலகை விட்டு செல்லப் போவதாகவும், தான் பூத உடலை விட்டு சென்று விட்டாலும் தனது சூட்சம சரிதத்தில் இங்கே வாழ்ந்து தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அளித்து அவர்களை காலம் காலமாக காத்து வருவேன் என்று சாமிகள் சொல்கிறார். அதோடு தன் உடலை துறந்து சென்ற பின் தன் உடலை எங்கு புதைக்கப்பட வேண்டும், ஜீவசமாதி எப்படி அமைக்கப்பட வேண்டும், தன் உடலுக்கு செய்ய வேண்டிய தர்மம் கிரியைகள் என்ன போன்ற சில நுணுக்கமான விஷயங்களை கூறுகிறார். இதுதான் ஒரு சாதாரண மனிதனுடைய சமாதிக்கும் ஒரு சித்தரோட ஜீவ சமாதிக்கும் உள்ள தொடர்ப நமக்கு உணர்த்தும். 28/7/1908 அன்று நிறைந்த அமாவாசை இதுதான் தன் பூத உடலை துறந்து செல்ல சாமிகள் முடிவெடுத்திருந்தார். சாமிகளின் இளமை பருவத்தில் பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்ய முடிவு எடுத்திருந்தபோது அவர் ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேதிக்கு பிறகு எனக்கு பெண் பார்த்தால் போதும் என்று சொன்ன பதிவினை பார்த்தோம். சாமிகள் கண்டுபிடர்களிடம் சொல்லி இருந்த தேதியும் இதே 28/7/1908 தான். இந்த தேதிக்கு பிறகு தான் மண்ணுலகில் வாழும் நாள் குறைவு என்பதற்காக தான் சாமிகள் அன்னைக்கே தன் பெற்றோர்களிடம் அப்படி கூறியிருந்தார். ஏற்கனவே சாமிகள் தம்பி மூலம் தகவல் அறிந்த பெற்றார்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நகரப் பகுதி மக்கள், பொதுமக்கள் என அனைவரும் அவர் இல்லம் முன்பு கூடி நின்றார்கள். சாமிகள் சரியாக பகல் 12 மணி அளவில் தன் வீட்டு அறையில் தனது பூத உடலை விட்டு மகாசமாதி அடைந்தார். பின் சாமிகள் கூறியபடி அவருடைய உடல் தென்மேற்கு தாமிரபரணி நதிக்கரையில் ஒரு படர்ந்த ஆலமரத்தின் அடியில் அமைக்கப்பட்டு கருமக் கிரியைகள் அனைத்தும் செய்யப்பட்டு சீவ சமாதி அமைக்கப்பட்டு. சில நாட்கள் கழித்து சாமிகளின் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் அவரது தந்தை ஒரு சிறிய கோவில் கட்டி தாமிரபரணி ஆற்றின் மண்ணை எடுத்து ஜீவசமாதிக்கு மேல் ஒரு லிங்கத்தை வைத்தார். இந்த லிங்கத்தோடு திருமேனியில அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தத்திற்கு தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் சக்தி உள்ளது. இந்த கோவிலில் பில்லி சூனியம் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் திருமண்ணும் தண்ணீரும் கொடுக்கப்படுகிறது. சரும நோய் உள்ளவர்கள் அந்த மண்ணை தன்னுடைய உடம்பிலும் கை கால்களிலும் பூசி குணம் அடைகிறார்கள். சாமிகள் ஜீவசமாதி அடைந்து கிட்டத்தட்ட 112 வருடங்கள் தாண்டி விட்டது. ஆனால் இன்றைக்கும் செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சாமிகளை தரிசிக்க மக்கள் சாதி மதம் பார்க்காமல் கூட்டம் கூட்டமாக இங்கு வருகிறார்கள். சாமிகளும் பலவிதத்தில் தனது சூட்சும சரீரத்தோடு மக்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களுடைய குறைகள் அனைத்தும் தூக்கி வருகிறார். பின்னர் சாமிகளில் ஏரல் பதியிலிருந்து மாவடி ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவிலில் அமர்ந்தார். அங்கும் முன்பு சொன்னார் போல் சாமிகள் பல அற்புதங்களை செய்து வருகிறார். தீரா நோய்களும் தீரா துன்பங்களும் மக்கள் குறை அனைத்தையும் சாமிகள் தீர்த்து வைக்கிறார்கள். Om Cherma Om Cherma ஓம் Om Cherma எங்கள் ஐயா சேர்மா. நன்றி.